உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். Netherlands ரொம்ப ஃபுட்பாலுடைய பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிற ஒரு நாடு. அதாவது நம்ம ஊரில் எப்படி கிரிக்கெட் மேட்சோ அது போல் Netherlands இல் ஃபுட்பால் மேட்ச்சு. Netherlands கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை உலகக்கோப்பையில் ரன்னராக வந்திருக்காங்க, ஃபைனலில் கப்படிக்கலை. ஆனால் 1988 யூரோ கால்பந்தில் ஒரு தடவை வின்னராக வந்திருக்காங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்ம ஊரில் அரசியல் தலைவர்கள், அவர்களுடைய கட்சி, அப்புறம் சினிமா நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், குறிப்பாக கிரிக்கெட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க, நிறைய செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் Netherlands இல் தேசிய ஃபுட்பால் அணிக்கு நிறைய செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது இந்த உலகக்கோப்பை தொடர், அப்புறம் ஐரோப்பிய கால்பந்து தொடர் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வீடுகளில் தெருக்கல்லெல்லாம் கொடிகள்லாம் கட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸ்டேடியத்துலேயும் போய் மேட்ச் பார்ப்பாங்க. எந்த உலகத்தில் எங்கே நடந்தாலும் போய் பார்ப்பாங்க. இப்போது ஜெர்மனில் நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத மக்கள் போய் பார்க்குறாங்க ஒவ்வொரு மேட்சையும். நீங்களே பல மீடியாக்கள் அதை பார்த்துருப்பீங்க.
Ja, best wel.
Ze spreekt een beetje Frans, ze spreekt een beetje Frans en Duits, hey Frans, Duits, Frans, ze spreekt een beetje Engels.